வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. யாருக்கும் துன்பம் கொடுக்காம தற்பெருமையாக பேசுறதுல தவறு எதுவும் இருக்குதா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
தற்பெருமை என்பது தன்னை பற்றி அனைவரும் எப்பொழுதும் உயர்வாக நினைக்க வேண்டும் என்பதற்காக நம் சாதனைகளை, பெருமைகளை, ஏன் சாதாரண நிகழ்வுகளையும் அடிக்கடி கூறி ஞாபகப்படுத்துவது, மிகைப்படுத்துவது. ஒரு சில நேரம் நாம் ஒன்றும் செய்யாட்டா கூட பிறர் நம்மை பாராட்ட வேண்டும் என்பதற்காக புதுசாக வாங்கின ஐஃபோன் லேட்டஸ்ட் மாடல், அந்த ஆப்பிள் லோகோ வெளியே தெரிகிற மாதிரி ஃபோனை வச்சு பேசுவதும் தற்பெருமையின் வெளிப்பாடே. இதை கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்தால், ஏன் மதம்தான் சிறந்தது, ஏன் ஜாதிதான் உயர்ந்தது, ஏன் மொழிதான் நம்பர் ஒன், ஏன் தலைவன் தான் கெத்து, ஆண்களை பார் ஷார்ப்பு, பெண்கள் வேஸ்ட்டு, இப்படி உச்சபட்சமாக தற்பெருமை வெளிப்படலாம். யாருக்கும் துன்பம் கொடுக்காத மாதிரி தோணும். மற்றவர்கள் யாராவது உங்கள் சாதனைகளை, பெருமைகளை பதினஞ்சு நிமிஷம் விரிவாக விளக்கமாக சொல்லுங்க சார், கேட்க ரொம்ப ஆவலாக பதினோரு வருஷமாக காத்துட்ருக்கோம் என கேட்டால் நம்முடைய பெருமைகளை சொல்லலாம். அதுவும் அதே நபரிடம் ரெண்டாவது தடவை சொன்னோம் என்றால் அவர்களுக்கும் துன்பம்தான். காலையில் சாப்பிட்டு முடித்து ஒரு காஃபி குடிச்சே பழக்கமாயிடுச்சு, அப்போ தான் ஒரு திருப்தி கிடைக்கிறது. இப்போ கொஞ்சம் காஃபி மிச்சம் இருக்கேன்னு இன்னொரு கப்பு காஃபியை குடிக்க சொன்னாலே அவர் துன்பமாக உணர்வார். சாப்பிடுவதற்கே துன்பம் என்றால் பிறர் பெருமைகளை சொல்லி கேட்கும்போது துன்ப உணர்வு கொஞ்சமாவது இருக்கத்தானே செய்யும். ஆகவே தற்பெருமை பேசுவது என்பது நல்லதல்ல. நம் கர்வத்தை, தன் முனைப்பை அதிகரித்து மற்றவர்களை தாழ்வாக நினைக்க வைக்கும். ஒரு சிலர் இப்படியும் நினைக்கலாம், என்னை நான் பெருமையாக நினைப்பதினால் எனது செல்ஃப் எஸ்டீம், சுய மதிப்பு கூடிக்கொண்டே இருக்கிறது. நானே என்னை உயர்வாக நினைக்கலை என்றால் மற்றவர்கள் என்னை பற்றி உயர்வாக எப்படி நினைப்பார்கள்? அது மட்டுமல்ல, என் பெருமைகளை பறைசாற்றினால் மட்டுமே, கோவிலுக்கு ஒரு டியூப்லைட்டை இனாமா கொடுத்துட்டு அந்த வெளிச்சம் பாதி வராத மாதிரி கருப்பு மையினால பேரு ஊரு எழுதுறது. இப்படி நம்ம பெருமைகளை காட்சிப்படுத்தவில்லை என்றால் ஒருத்தரும் நம்மை மதிக்க கூட மாட்டார்கள். ஆகவே நான் திறமையானவன், அழகானவன், அதை செய்தேன் இதை செய்தேன் என நினைக்க நினைக்க ஈர்ப்பு சக்தி மூலம் வாய்ப்புகளையும் பிறரின் அனுபவங்களையும் பெற முடியும். இப்படியெல்லாம் மனம் சப்பை கொட்டும். மேலோட்டமாக பார்த்தால் கொஞ்சம் உண்மை இருப்பதாகவே தோன்றும். ஆனால் அதனால் தீமைகள்தான் அதிகம்.
யாருமே கேட்காத போது நம் பெருமைகளை சொல்வதினால் பிறருக்கு துன்ப உணர்வு மட்டும் அல்ல. நண்பர் சுப்பு குப்புட்ட போய் நேத்து வாங்கின பைக்கு எப்படி என கேட்கிறார். குப்பு சைக்கிள் தான் வச்சிருக்கிறார் என்றால் ஒன்று இவர் மேலே அவருக்கு பொறாமை வந்து துன்பமாக உணரலாம். இல்லை நான் சைக்கிள் வச்சிருக்கேன்னு சொல்லாம என்னை அவமானப்படுத்துகிறான் என்று நினைக்கலாம். இல்லை அவருடைய செல்ஃப் எஸ்டீம் சுய மதிப்பீடு குறைவதற்கு நானே காரணமாக இருக்கிறேன். இதையெல்லாம் செய்யும் பொழுது உறவுகள் பிரிக்கவும் காரணமாக அமைந்து விடுகிறது. இப்படி ஒரு சாதாரண விஷயத்தை பெருமையாக கூறும் பொழுதே இவ்வளவு துன்பம் கொடுக்கிறோம் என்றால் தற்பெருமை தேவைதானா நமக்கு? மகரிஷி அவர்கள் நம் செயல்கள் பிறருக்கு நன்மை பயக்குகிற அளவிலே இருக்குமாயின் அவர்களே மனதார நன்றி உணர்வோடு நம்மை பற்றி பெருமையாக நினைப்பார்கள். அதுவே உயர் புகழ். அதுதான் நமக்கு வேண்டுமே தவிர நாம் செய்ததை பெருமையாக பறைசாற்றுவது அல்ல. நாம் புகழை தேடி தற்பெருமை பேசுவதாக இருந்தால் புகழ் நம்மை விட்டு ஓட ஆரம்பித்துவிடும் என்று மகரிஷி ஒரு கவிதையில் குறிப்பிட்டிருப்பார்கள். தற்பெருமை நிச்சயம் தவறுதான். அதே சமயம் நம்மை நாமே பாராட்டிக் கொள்வது நம் சுயமதிப்பை, செல்ஃப் எஸ்டீமை கூட்ட ஊட்டச்சத்து கொடுக்கிற மாதிரி ஒரு உந்து சக்தியாக ஆரம்ப கால சாதனையாளர்களுக்கு தோன்றலாம். என்னத்தை பெருசா கிழிச்சிட்டோம் என நினைப்பவர் தம்மையே பாராட்டிக் கொள்வது நல்லது. ஆனால் நமது மனம் அமைதி நிலையில் இயங்குமானால் மனசுக்கு தெரியும், நான் ஒன்றும் செய்யவில்லை, அவனின்றி ஒரு அணுவும் அசையாது என்ற அளவிலே தன் முனைப்பு சுத்தமாக இல்லாமல் செயல்பட ஆரம்பிப்பதே நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.